எல்லோருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் செந்தில்குமார், ஈரோட்லேருந்து இந்த பதிவை உங்களுக்காக போடுறேன். முப்பத்தொன்று முடிஞ்சதுக்கப்புறம் ஏப்ரல் ஒன்றாந்தேதி புது கணக்கு போடுவீங்க. ஏப்ரல் ஒன்றாந்தேதி சில பேர் புது கணக்கு போடுவாங்க, சில பேர் வந்து தமிழ் புத்தாண்டப்போ போடுவாங்க. But as per income tax G S T இதன்படி ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து நீங்கள் பில் நம்பரை சேஞ்ச் பண்ணணும். கண்டினியூவாக ஸ்க்ரோல் டவுன் ஆகக்கூடாது, திரும்ப ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கணும். முப்பத்தொன்னாம் தேதி அன்னைக்கே வந்து உங்களுடைய பர்ச்சேஸ் பார்ட்டி சேல்ஸ் பார்ட்டியோட அவுட்ஸ்டாண்டிங் என்னங்கிறத கூட செக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஜூலைலேயோ ஆகஸ்ட்லேயோ போயிட்டு உங்களோட பேலன்ஸை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இப்போயே உங்களோட இன்றைக்கி டேட்டில் நீங்கள் யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்காம இருக்கீங்க, எந்த பில் பெய்டு எந்த பில் அன்பெய்டு அப்படிங்கிறத ஒரு லிஸ்டிங் பண்ணிட்டீங்கன்னா கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பேங்க்கில் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி பெரிய பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாதீங்க. பட் மேனேஜர் நமக்கான ஏதாவது ஃபேவர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உண்மை தான். பட் இருந்தாலும் பெரிய பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணினீங்க அப்படின்னா அது கணக்கு முடிக்கும்போது ஃபண்டு ஷார்ட்டேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி பெரிய ஏதாவது சேல்ஸ் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே பண்ண வேணாம். லேண்டோ ஏதாவது ஒன்று நெக்ஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் ஏப்ரலுக்கு அப்புறம் பண்ணுங்கள். தேர்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி ஏதாவது கிரையமாக ஏதாவது வச்சுருந்தா கூட அதை எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க. சப்சிக்வெண்ட்டாக ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. வேறு உங்களுடைய புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு நியூ கணக்கு போடுறதுங்கிறத இறைவன் உங்களுக்கு தேவையான போன இயரை விட இந்த இயரில் மிகப்பெரிய பிஸ்னஸில் வளர்ச்சி தர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு உதவி செய்வாருங்க.